Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே Gaza மக்களுக்கு இஸ்ரேலின் இறுதி எச்சரிக்கை, வெளியேறாவிட்டால் தீவிரவாதிகள் என கருதப்படும். Gaza நிவாரண பயணத்தில் Greta Thunberg கைது, இஸ்ரேலின் நடவடிக்கைக்கு உலகம் முழுவதும் போராட்டம். உக்ரைன் போரில் ரஷ்யா வென்றால் சீனாவை தாக்க ஊக்குவிக்கும் தைவானிய ராணுவ அதிகாரி எச்சரிக்கை. பாகிஸ்தானில் தொடர்ந்து மழை வெள்ளம் ஆயிரத்தை கடந்தது, உயிரிழந்தோர் எண்ணிக்கை. சீன அதிபரை நான்கு வாரங்களில் சந்திக்க உள்ள ட்ரம்ப், சோயா பீன்ஸ் விவசாயிகள் பிரச்சினைக்கு தீர்வு காண பேச்சுவார்த்தை. அமெரிக்க அரசு முடக்கம் இன்னும் இரண்டு நாளில் ஏராளமான பெடரல் பணியாளர்கள் பணியிழக்க நேரிடும், வெள்ளை மாளிகை எச்சரிக்கை. ஆப்கானிஸ்தானில் இணைய சேவை திடீர் முடக்கம், ஒளியியல் நிலைகள் சேதமடைந்ததாக தகவல். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் அமைதி ஒப்பந்தம் குறித்த விவாதங்கள் நடைபெற்று வரும் நிலையில் Gaza மக்களுக்கு Israel கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. Israel ராணுவம் Gaza சிட்டியை முழுமையாக சுற்றி வளைத்துள்ளதாகவும் அங்கிருந்து மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்றும் Israel பாதுகாப்பு அமைச்சர் Israel காட்ஸ் தெரிவித்துள்ளார். அவரது எக்ஸ் பதிவில், Gaza மக்கள் உயிர் பயத்தில் வெளியேறி கமாஸ் படைகளை தனிமைப்படுத்த வேண்டும், வெளியேறாமல் தங்குபவர்கள் தீவிரவாதிகள் அல்லது தீவிரவாத ஆதரவாளர்கள் என கருதப்படுவார்கள் என்று எச்சரித்துள்ளார். இதனிடையே மத்திய Gaza வை மேற்கு கரையுடன் இணைக்கும் நெட்சாரிம் ஹாரிடோர் நடைபாதையை Israel ராணுவம் கைப்பற்றியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனால் Gaza சிட்டியிலிருந்து தெற்கே வெளியேறும் மக்கள் Israel ராணுவ சோதனை சாவடிகளை கடக்க வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. இது பாலஸ்தீனியர்களை மொத்தமாக கைது செய்யும் சதித்திட்டம் என சர்வதேச விமர்சகர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். Gaza வின் எல்லா பகுதிகளும் ஆபத்தானவை, இடமாற்றம் திகிலும் அவமானகரமானதுமாக உள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக தாக்குதலில் உயிர் தப்பியவர்கள் கூட இப்போது மரணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள் என்றும் மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் கமாஸ் தரப்பில் அமைச்சர் காட்ஸின் கருத்துக்கள் Israel போர்க்குற்றங்களை மேலும் தீவிரப்படுத்தும் அறிகுறியாக உள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. Gaza மக்களுக்கான நிவாரணப் பொருட்களுடன் மத்திய தரைக்கடல் வழியாக பயணித்து Global Sumud Flotilla உறுப்பினர்கள் தெரிவித்ததாவது, Gaza விற்கான உதவிப் பொருட்களுடன் சென்று நாற்பத்தி ஐந்து படகுகளில் அஞ்சூறுக்கும் மேற்பட்டோர் பயணித்தனர். Israel கடற்படை வீரர்கள் படகுகளில் அத்துமீறி நுழைந்து அவர்களின் பயணத்தை சட்டவிரோதமாக தடுத்தனர். பதினேழு ஆண்டுகளாக நீடிக்கும் இஸ்ரேலின் முற்றுகையை உடைக்க இந்த பயணம் தொடங்கியதாகவும் ஒரு மாதத்திற்கும் மேலாக கடல் மூலம் பயணம் செய்து வந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். Israel வெளிவிவகார அமைச்சகம் கமாஸ் ஆதரவு படகுகளை தடுத்து நிறுத்தியதாக சமூக ஊடகத்தில் அறிவித்துள்ளது. எனினும் ஹமாஸ் தொடர்பு இருப்பதற்கான எந்த ஆதாரமும் வெளியிடப்படவில்லை. அதே சமயம் Greta Thunberg படகிலிருந்து வெளியேற்றப்பட்டதை காட்டும் காணொலியையும் Israel பகிர்ந்துள்ளது. கிரேட்டா மற்றும் அவரது நண்பர்கள் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளது. ஐநாவுக்கான இஸ்ரேலின் தூதர் டேனி டானன் கூறுகையில், ஜூதர்களின் ஜோம் கிப்பூர் விடுமுறை முடிந்ததும் புளோட்டிலாவில் பங்கேற்று அனைத்து ஆர்வலரும் நாடு கடத்தப்படுவார்கள். போர் மண்டலத்தில் இப்படியான நாடகங்களுக்கு Israel அனுமதி அளிக்காது என்றும் தெரிவித்தார். இஸ்ரேலின் இந்த நடவடிக்கை உலகம் முழுவதும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. குறிப்பாக ஐரோப்பாவில் பல நகரங்களில் ஆர்வலர்கள் தெருக்களில் இறங்கி போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். முன்பும் Greta Thunberg Gaza விற்கு நெருங்கும் முயற்சியில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். தற்போது மீண்டும் கைது செய்யப்பட்டிருப்பது உலகளவில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது.
உக்ரைன் போரின் முடிவுகள் தைவானின் பாதுகாப்பிலும் தாக்கம் செலுத்தும் என்று தைவானின் மூத்த ராணுவ அதிகாரி ஒருவர் எச்சரித்துள்ளார். போலந்தில் நடைபெற்ற வார்சா பாதுகாப்பு மாநாட்டில் கலந்து கொண்டு தைவானின் பாதுகாப்பு அமைச்சகத்தின் உளவுத்துறை பொதுப் பணியாளர்களின் துணைத் தலைவர் உக்ரைன் போரில் ரஷ்யா வெற்றி பெற்றால் அது சீனாவை தைவானுக்கு எதிராக படையெடுப்பதற்கு ஊக்குவிக்க கூடும் என்று தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்யா உக்ரைனில் போர் தொடங்கிய பின்னர் மத்திய மற்றும் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் தைவானுக்கு சிறிய அளவில் அனுதாபம் உருவானது. எனினும் பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகள் சீனாவுடனேயே முறையான தூதரக உறவை பேணுகின்றன, தைவானுடன் அல்ல. சீனாவின் எதிர்ப்பை அஞ்சியதால் தைவானுக்கு வெளிப்படையான ராணுவ ஆதரவை வழங்கவும் அவை முன்வரவில்லை. உக்ரைனின் வெற்றியை தைவான் பெரிதும் எதிர்பார்க்கிறது. உக்ரைனின் போராட்டத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பல அம்சங்கள் உள்ளன. உக்ரைன் தோல்வியடைந்தால் அது சீனாவிற்கு தைவானை தாக்கும் தூண்டுதலாக அமையும் என்று வலியுறுத்தினார். மேலும் சீனா மற்றும் ரஷ்யா நடத்தும் கூட்டு ராணுவ பயிற்சிகள் குறித்து எச்சரிக்கை விடுத்த அவர், ரஷ்யா உக்ரைனில் தாக்குதலை தீவிரப்படுத்தும் அதே நேரத்தில் சீனா தைவானை நோக்கி நகர்ந்தால் உலகம் இருமுனை புவிசார் அரசியல் நெருக்கடியை சந்திக்கும் என்றும் கூறினார். ஐரோப்பா இன்று உங்களின் சொந்த பாதுகாப்பிற்காக போராடுகிறது. நீங்கள் எங்களுக்கு உதவி செய்தால் இந்தோ பசிபிக் பகுதியில் போரை தடுக்கலாம் என அவர் வலியுறுத்தினார். தற்போது தைவான் ரஷ்யாவிற்கு எதிரான மேற்கத்திய பொருளாதார தடைகளை ஆதரித்து வருகிறது. அதே சமயம் சிறிய அளவிலான உக்ரைன் ராணுவம் மிகப்பெரிய ரஷ்ய ராணுவத்திற்கு எதிராக எவ்வாறு போராடுகிறது என்பதை ஆய்வு செய்து வருகிறது. பாகிஸ்தானின் தொடர்ச்சியான கனமழையால் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கில் மக்கள் வாழ்க்கை சீர்குலைந்துள்ளது. இதுவரை உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஆயிரத்தி ஆறாக உயர்ந்துள்ளதாக அந்த நாட்டு தேசிய பேரிடர் மேலாண்மை கழகம் தகவல் வெளியிட்டுள்ளது. வெள்ளத்தால் கைபர் பக்துன்குவா, பஞ்சாப், சிந்த், கில்ஜித், பாகிஸ்தான் உள்ளிட்ட பல மாகாணங்கள் பெரும் சேதத்தை சந்தித்துள்ளன. இந்த நிலையில் கைபர் பக்துன்குவாவில் மட்டும் அஞ்சூற்றி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். பஞ்சாப் மாகாணத்தில் முன்னூற்றி நான்கு பேரும், சிந்த் மாகாணத்தில் எண்பது பேரும், கில்ஜித் பல்திஸ்தான் மாகாணத்தில் நாற்பத்தி ஒரு பேரும் உயிரிழந்துள்ளனர். மொத்தத்தில் இருநூற்றி எழுபத்தி ஐந்து குழந்தைகள், நூற்றி அறுபத்தி மூன்று பெண்கள் மற்றும் அஞ்சூற்றி அறுபத்தி எட்டு ஆண்கள் உயிரிழந்துள்ளதாக என் டி எம் ஏ உறுதிப்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. வெள்ள நிவாரணங்களை அரசு அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் இந்த வெள்ளப்பெருக்குக்கு காரணமாக நாட்டில் தற்காலிகமாக பணவீக்கம் அதிகரிக்கும் அபாயம் நிலவுவதாகவும் பாகிஸ்தான் அரசு எச்சரித்துள்ளது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். குறிப்பாக சீனா, கனடா, இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு கூடுதல் வரி விதிப்புகளை செயல்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை இன்னும் நான்கு வாரங்களில் நேரடியாக சந்திக்க இருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அந்த சந்திப்பில் அமெரிக்கா சோயாபீன்ஸ் விவசாயிகளின் பிரச்சினை குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடைபெறும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தற்போது சீன அரசு அமெரிக்காவில் உற்பத்தியாகும் சோயாபீன்ஸ்களை வழங்க மறுத்துள்ளது. இதனால் அமெரிக்க விவசாயிகள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். இதுகுறித்து தனது ட்ரூத் சோசியல் சமூக ஊடகத்தில் ட்ரம்ப் பதிவிட்டதாவது: எங்களுக்கு வரி விதிப்புகள் மூலம் அதிக வருவாய் கிடைத்துள்ளது. அதில் ஒரு பகுதியை எடுத்து எங்கள் விவசாயிகளுக்கு உதவியாக வழங்குவோம். அமெரிக்க விவசாயிகளை நாங்கள் ஒருபோதும் கைவிட மாட்டோம். இந்த அறிவிப்பின் மூலம் சோயாபீன்ஸ் விவசாயிகளுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தியுள்ளார் ட்ரம்ப்.
அமெரிக்க அரசு முடங்கியுள்ள நிலையில் இன்னும் இரண்டே நாட்களில் ஏராளமான பெடரல் பணியாளர்கள் பணி இழக்கும் அபாயம் நிலவுவதாக வெள்ளை மாளிகை எச்சரித்துள்ளது. அமெரிக்காவின் புதிய நிதியாண்டு அக்டோபர் முதலாம் தேதி தொடங்கவுள்ளது. ஆனால் காங்கிரஸில் தேவையான நிதி மசோதாக்கள் நிறைவேற்றப்படாததால் அரசு செயல்பாடுகள் சீர்குலைந்துள்ளன. மருத்துவ துறைக்கான செலவுகள் தொடர்பில் குடியரசுக் கட்சி மற்றும் ஜனநாயக கட்சி தங்களது தனித்திட்டங்களை முன்வைத்து ஒருவரின் திட்டத்தை மற்றொருவர் நிராகரித்து வருகின்றனர். இதனால் எந்த தற்காலிக நிதி ஒப்பந்தமும் எட்டப்படாத நிலையில் அரசு முடக்கம் தீவிரமடைந்துள்ளது. வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் லெவிட் இன்னும் இரண்டு நாட்களில் ஏராளமான பெடரல் ஊழியர்கள் பணியிழக்கக்கூடும் என்று எச்சரித்தார். அவருடன் இரு அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வேன்ஸ் இந்த அரசு முடக்கத்திற்கு ஜனநாயக கட்சியே காரணம் என்றும் இது எத்தனை நாள் நீடிக்கும் என்பது தெரியவில்லை என்றும் கூறினார். இதன் மூலம் பல பணியாளர்கள் ஊதியமின்றி விடுப்பில் அனுப்பப்படுவர். சிலர் ஊதியமின்றி வேலை செய்ய வேண்டிய நிலை உருவாகும். ஆனால் பிரச்சினைக்கு காரணமான அரசியல்வாதிகள் தங்களது ஊதியத்தை நேரத்துக்கு பெறுவார்கள். அரசு முடக்கத்தில் கட்சிகள் ஒருவரையொருவர் குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கும் நிலையில் உண்மையில் பாதிக்கப்பட போவது சாதாரண பணியாளர்கள் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தலிபான் ஆட்சியை கைப்பற்றியதிலிருந்து ஆப்கானிஸ்தானில் பெண்களுக்கு எதிரான கடுமையான கட்டுப்பாடுகள் அமல்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தற்போது நாடு முழுவதும் இணைய சேவை திடீரென முடங்கியது பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியுள்ளது. திடீர் இணைய முடக்கம் காரணமாக அரசு அலுவலகங்கள், கல்வி நிறுவனங்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். முதற்கட்ட தகவலின்படி காபூலில் இணைய சேவையை வழங்கும் நிறுவனத்தின் பூமிக்கு அடியில் பாதிக்கப்பட்டிருந்த ஒளியியல் இழைகள் சேதமடைந்ததே இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. நிலைமையை சரி செய்யும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் இதில் ஆளும் தலிபான் அரசின் தலையீடு இருந்திருக்கலாம் என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.